மிலிட்ரி அம்மா பிள்ளைங்க சேர்த்து பார்த்துக்கிறேன். அம்மா தான் காணாத போயிட்டா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவளுக்கு அப்புறம் அந்த வீடியோ போடுறதே எங்களுக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணுறது, பார்ப்போம். அம்மு இல்லாத வீடியோ கண்டிப்பாக நாங்கள் போட மாட்டோம்னு தான் நினைக்கிறேன். அம்மு பிள்ளைங்களுக்காகவாவது பண்ணணும் ஏதாவது அப்படின்னு நினைக்கிறோம். அம்மா பிள்ளைங்கள மிலிட்ரி தான் வளர்க்கா. இதை க்ளீன் பண்ணிகிட்ருக்கா பாருங்கள். அம்மாவுடைய மொதல் பொண்ணு, அது ரெண்டாவது பொண்ணு பீரோவில் எட்டி பார்க்குறா பாருங்கள். தெரியுதுங்களா? பீரோவிலேருந்து எட்டி பார்த்துட்டு வரா பாருங்கள். இந்த குழந்தைங்கெல்லாம் விட்டுட்டு போயிட்டு காணாத போவான்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. எவ்வளோ இடம் தேடணும். ஜனங்க எங்களை விரட்டி அடிக்கிறாங்க, தேட விட மாட்டுறாங்க. தேடனா அவளை கண்டுபிடிச்சிடலாம். எங்கள் வீடு வெளியே போங்கன்னு சொல்கிறாங்க. ரொம்ப அழறது கூட எங்களுக்கு சக்தி இல்லை. அம்மு ரொம்ப பாசமானவர். அம்முவை மிஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அம்மு இல்லாத இடம் யாருமே நிறைக்க முடியாது. அம்மு வரணும்னு கடவுள்கிட்ட டெய்லி ப்ரேயர் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக அம்மு வருவான்னு நினைக்கிறேன். கடவுள் தான் எங்களுக்கு வழிகாட்டணும். அம்மு ரொம்ப ரொம்ப பாசமானவ. அந்த மாதிரி ஒரு குழந்தை பார்க்கவே முடியாது. இதான் அம்மு பொண்ணு பார்க்குறா பாருங்க. என்னால் பேசவே முடியல. அதனால் குழந்தைங்களுக்கு கடவுள் நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும். நல்லா இருக்கணும் குழந்தைங்க. மிலிட்ரி தான் பார்த்துக்கிறா அவளை. சரிம்மா, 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 சரிம்மா. மிலிட்ரிம்மா தெரியுதும்மா, உன் தியாகம் எங்கேயும் போகாதம்மா, நீ நல்லா இருப்பம்மா. மிலிட்ரி குட்டி என்னம்மா? சரி சரி. இப்போ குழந்தைங்கள பாரு, போ. அதை பார், அதை பார், நான் போகிறா பார், பாப்பா போகிறா பார். ஒரு போய் கூட்டம் வந்து அழுவாங்க பார். போய் பாரு மச்சலம், பாருச்சலம், பாருச்சலம். லியோ இங்கே வாங்க. அம்மு சில்ட்ரன், அம்முடைய பாப்பா இங்கே வாங்க, வாங்க, இங்கே வாங்க, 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 வாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை வர போட்டுக்கிறாங்க. மிலிட்ரி பசங்க பசங்க.